வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் ராதிகாவை கூட்டிகிட்டு வந்துட்டு உள்ளே அட்மிட் பண்ணிடுறாங்க. வெளியே இவங்கெல்லாம் நின்றுட்டுருக்காங்க. மயு அழுகுறாங்க. கோபி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து பார்க்குறாங்க. டாக்டர் திட்டுறாங்க, அவங்க கர்ப்பமாக இருக்காங்க, அவங்கள ஒழுங்காக பார்த்துக்க மாட்டீங்களா, அவங்க கீழே விழுந்ததுனால அவங்களுக்கு வயிறில் அடிபட்டு குழந்தை கலைஞ்சிருச்சுன்றாங்க. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. மற்றபடி ராதிகாவுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு போது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இதுக்கு மேலே எதுவும் அவங்கள ஒழுங்காக பார்த்துங்கன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இவங்க வெளியில் வந்துட்டு மயூ கிட்ட சொல்லி அழுகுறாங்க. உனக்கு தம்பி தங்கச்சி பாப்பா ஏதாவது வரும்னு பார்த்தேன், அது கூட இல்லாமல் போயிடுச்சுன்ட்டு அழுகுறாங்க. கோபி ஒரு பக்கம் வருத்தப்படுறாரு. உள்ளே வந்துட்டு ராதிகா ஒரு கைப்பிடிச்சி வருத்தப்படுறாரு. இவங்க கையை தட்டி விடுறாங்க. எனக்கு இந்த மாதிரி நடக்கும்ட்டு நான் எதிர்பார்க்கல, நான் கூட ஆசையாக தானே இருந்தேன்ட்டு இவங்க திட்டுறாங்க. நீங்கள் இந்த குழந்தை வேணாம் வேணாம் தானே உங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, அதே மாதிரி ஆகிப்போச்சுன்ட்டு இவங்க சொல்லி அழுகுறாங்க. இதுக்கெல்லாமே காரணம் உங்கள் உங்கள் அம்மாவும் நீங்களும் தான் மாப்பிள்ள, நீங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தானே உங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்து இப்போ அவங்க வேணாம் வேணாம் சொல்லிட்டு இருந்த எல்லாமே நிறைவேறிச்சு இல்லைன்ட்டு இவங்க திட்டுறாங்க. எங்கள் அம்மா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க அத்தை, எங்கள் அம்மா பேசுவாங்க, கோவப்படுவாங்க, ஆனால் இந்த மாதிரி மோசமாலாம் நடந்துக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க நம்ப மாட்டாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, அவங்க அம்மா தள்ளி விட்டாங்க நான் பார்த்தேன்னுட்றாங்க. அதே நேரத்தில் இவர் ராதிகா கிட்ட கேட்குறாரு. அவங்க இருந்த குழப்பத்தில் ஆமாம் அவங்க அம்மா இந்த மாதிரி என்னை தள்ளி விட்டு தான் எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்றாங்க. அப்போது இவர் ஷாக் ஆகுறாரு. இல்லை ராதிகா, எங்கள் அம்மா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, உனக்கு எங்கள் அம்மா பற்றி தெரியாதான்ட்டு நான் இதுக்கு தான் வேணாம் சொன்னேன், நீங்கள் கேட்கல, வேணா கூட்டிகிட்டு வந்தீங்க, இப்போ பாருங்கள் அவங்க குழந்தை வேணாம் வேணாம்னு சொல்லி அந்த குழந்தை இல்லாமலே போயிடுச்சுன்ட்டு அவங்க அழுகுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி கோபியோட அம்மாவையும் கோபியை வச்சு திட்டுறாங்க. அதனால் அவர் வருத்தப்பட்டு வெளியில் வந்துட்டு காரில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறம் முதல்ல எடுக்க மாட்டுறாரு. அதுக்கப்புறமா இவர் எடுக்கிறாரு. என்னம்மான்னு கேட்கும்போது ராதிகா நல்லா தானே இருக்கா, எதுவும் பிரச்சனை இல்லைன்ட்டு அவங்க கேட்குறாங்க. இப்போ குழந்தை இல்லாமல் போயிடுச்சுமா, நீங்கள் வேணாம் வேணாம்னு சொல்லுங்கள், இப்போ சந்தோஷமான்ட்டு அவர் ஃபோனை கட் பண்ணுறாரு. அதுக்கடுத்து இவங்க ஷாக் ஆகுறாங்க. பொழுது விடிஞ்சு பாக்யா கோலம் போடலான்னு வெளியில் வந்தாங்க. அவங்க மாமியார் நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன இந்த இடத்துல இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, உள்ளே வாங்கன்றாங்க. இல்லைம்மா நைட்டு என்ன நடந்தது தெரியுமான்ட்டு இவங்க நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. நானும் கோபிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவன் நானும் இந்த மாதிரிலாம் சொன்னன்றதுக்காக அவன் எனக்கு இந்த மாதிரி சொல்லிட்டாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்ட்டு இவங்க சொல்லி வருத்தப்படுறாங்க. அப்போ சரிங்க அத்தை, நீங்கள் உள்ளே வாங்க, நைட்டெல்லாம் ஒண்டியாக இருந்தீங்க என்கிட்ட சொல்லியிருந்தாக்கா நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்திருப்பேன்ட்டு. வேணாம்மா விடு, இதெல்லாம் என்னோடய தலையெழுத்து, நான் அவனுக்காக தான் அங்கே போனேன், இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு அவன் என் மேலே வருத்தப்பட்டு பேசுகிறான், எனக்கு இதெல்லாம் தேவைதான்ட்டு அவங்க புலம்பிக்கிட்டே கிளம்புறாங்க. உள்ளே வாங்கத்துன்னு சொன்னால் கூட கேட்க மாட்றாங்க. ஆனால் நான் இங்கே வந்துட்டு போனது இதெல்லாம் பற்றி பேசுனதெல்லாம் வீட்டில் யார்கிட்ட சொல்லிடாதமான்ட்டு அவங்க புலம்பிக்கிட்டே போகிறத பாக்யா வருத்தத்தோடு பார்க்குறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.